வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எவ்வளவு காலம் வாழ்ந்தோம் என்பதை விட எப்படி வாழ்ந்தோம் அப்படின்றதுக்கு இப்போ ஒரு பவர் பாயிண்ட்ல நமக்கு எல்லாத்துக்கும் போட்டாங்க. ஐயாவோட அந்த வாழ்க்கை வரலாற்றை பார்த்தோன்னே எனக்கு உண்மை உண்மையிலே கண் கலங்கிருச்சு. ஏன் அப்படின்னா, நம்மளாம் எப்படி, நான் ஒரு ரிட்டையர்ட் டீச்சர், ஆனால் என்னைய கூட்டிகிட்டு வந்தவங்க சகோதரி சாமுண்டீஸ்வரி கணேசன் அவர்கள். அவங்க எதேச்சியா என்னை வந்து கூப்பிட்டாங்க, அம்மா பிரான்சிஸ், என்னை கொஞ்சம் பொள்ளாச்சி வரைக்கும் ஆழியார் வரைக்கும் தனியாக கொண்டு போக முடியல, அதனால் கொஞ்சம் துணைக்கு வர முடியுமான்னு தான் கேட்டாங்க. அப்படியே அங்கே மிஸ், நான் கூட வர்றேன், நானும் அங்கே ஒன் வீக் உங்களோட தங்குறேன், ஏன்னா என்னுடைய கணவரும் இல்லை, என்னுடைய மகனும் இறந்து விட்டார், அதனால் உங்களுக்கு மன ஆறுதலாக இருக்கும், வாங்க பிரான்சிஸ் அப்படின்னாங்க. சரி அப்படின்ட்டு வந்தேன். வந்தோன்னே அந்த அட்மாஸ்பியரை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மன நெகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அவங்கள தான் நான் தினைக்கும் பாராட்டினேன். நல்ல ஒரு சூழல், காற்று, மன அமைதி அத்தனையும் நிரம்பி வழிந்து இருக்கக்கூடிய அந்த புண்ணிய பூமியில மகரிஷி அவர்கள் என்னை கால் பதிக்க செய்த இந்த கிருபைக்காக அவ அன்னாருக்கு நான் முத நன்றியும் என்னுடைய வ வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக இங்கு இந்த ஐந்து நான் ஞாயிற்றுக்கிழமையே வந்துட்டேன். ரெண்டு நாளாக கெஸ்ட் மாதிரி தான் இருந்தேன். அப்போ கெஸ்ட் மாதிரி இருக்கும்போது அவங்களுடைய மௌன இதில் போய் உட்காந்து கொஞ்சம் கவனிச்சேன் நான். அப்புறம் புதன்கிழமையிலேருந்து தான் இங்கே கிளாஸ் அட்டன் பண்ணேன். அங்கேயும் ரொம்ப நல்லா இருந்துச்சு, பாராட்டும் விதமாக. அதே போல் இங்கேயும் சில நல்ல கருத்துக்களை நான் கற்றுக்கொண்டேன். என்ன கற்றுக்கிட்டேன்னா, குடும்பத்தில் ஏற்படுகின்ற சிக்கல்களையும் சவால்களையும் எப்படி நம்ம ஜமாளிக்கணும், எப்படி நம்ம அதை மேற்கொள்ளணும் அப்படின்றத தகுந்த எடுத்துக்காட்டுகளோட சொன்ன அந்த விதம் வந்து எனக்கு ரொம்ப டச்சிங்காக என்னுடைய, ஏன்னா மன பய எனக்கு இப்போ எழுபது வயதாகிறது. சில நேரங்களில் தன்னுடைய மகனை இழந்துட்டனே அப்படின்னு அழுதேன். அழுதுகிட்டு இருக்கு, நாற்பத்தோரு வயசுல தன்னுடைய பிள்ளை போயிட்டானே, இதுக்கு என்ன அப்படின்னு விடை தெரியாமல் இருந்தேன். இந்த கர்மா பயன் அப்படின்றத வந்து இங்கே தெளிவுபடுத்தினாங்க. அதனால மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. அந்த கர்மா வினை தான் அப்படின்றதுனால என்ன கர்மாவோ தெரியல அப்படின்னு நானாக நான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் வந்து அதுக்கெல்லாம் ஒரு ரெமடி கிடைச்ச மாதிரி இந்த இடம் எனக்கு ஒரு மன அமைதியையும் சாந்தியையும் அளித்தது. அடுத்தது மனதிற்கான பயிற்சிகள் அப்படின்னு நல்ல பயிற்சி கொடுத்தாங்க, எப்படி எப்படிலாம் இருக்கணும் அப்படின்றத. அப்போதான் அந்த மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் எப்படி போகுன்றத மிக அழகாக தெளிவாக எடுத்து எம்பினார்கள் பேராசிரியர்கள் அனைவரும்.
எண்ணத்தாலோ தனக்காலோ த பிறருக்காலோ உடலாலோ உள்ளத்தாலோ மனதாலோ நாம் தீமை செய்யக்கூடாது அப்படின்றத வலியுறுத்தினாங்க. நாம் வந்து வைப்ரேஷன் அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறோம். இப்போ எனக்கு என்னுடைய மருமகள் வந்து என்னுடைய கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாளே, என்ன செய்யறது அப்படின்னு நான் குழம்பி போய் தான் இந்த இடத்துக்கே வந்தேன். அவங்க சொன்னாங்க, என்னகிட்ட என்னை கூட்டிகிட்டு வந்தவங்க, உங்களுக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும், நீங்கள் நல்லா மெடிடேஷன் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள், உங்களுக்கு தேவையான அனைத்தையும் வந்து மகரிஷி அவர்கள் தருவாங்க அப்படின்னாங்க. அதனால் அந்த மெடிடேஷன் சென்டரில் அந்த ஹாலில் போய் உட்காந்தோன்னே எனக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல, ஏன்னா வந்து உலகத்தை பற்றியும் மக்களை பற்றியும் உலக தலைவர்களை பற்றியும் அந்த பாடல்கள், அப்புறம் மழைக்காக வேண்டுனது, அதாவது பிறர் அன்பு வந்து வேணும் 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 அப்படின்றத அடிக்கடி அந்த பாடல்கள் வழியாக வலியுறுத்தினாங்க. அதனால எனக்கு ஏற்கனவே கொஞ்சம் இருக்குது, இருந்தாலும் அதை கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி என்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு உணர்வு என்னுள்ள தோன்றியது. அதுக்கு நான் வந்து மகரிஷி அவர்களுக்கு நன்றி சொல்லணும். அதே மாதிரி நம்மை நாமே புரிந்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு கிளாஸ் எடுத்தாங்க. அதாவது நம்மை நாமேனா நம்ம வந்து எல்லாத்துலேயும் நம்ம திறமையானவங்க அப்படின்றத ஒரு மன அழுத்தம் இருந்தது. நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்லாம் நம்ம இருக்கக்கூடாது. மற்றவங்களோட எப்படி நம்ம ஒத்து போகணும், ஒத்து வாழணும், மற்றவங்களுடைய கருத்துக்களுக்கு நம்ம செவி சாய்க்கணும், அப்போதான் நமக்கு மன அமைதி கிடைக்கும் அப்படின்றத நல்ல தெளிவான முறையில் சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வெறுப்பவர் யாராக இருந்தாலும் அன்பு செய்பவர் நாமாகத்தான் இருக்க வேண்டும். வெறுப்பவர் யாராக இருந்தாலும் அன்பு செய்பவர், அன்பு அன்பு அன்பு, எங்கும் அன்பு, எதிலும் அமைதி, அன்பு அப்படின்றத மிக அழகாக ரொம்ப நிறைய கருத்துக்களோட சொன்னாங்க. ஏன்னா இப்போ குறுகிய காலன்றதுனால நான் அதை சொல்ல முடியல, நான் எடுத்துக்கிட்டேன் அந்த கருத்தை. அதே போல் அன்னச்சத்திரம் ஆயிரம் காட்டல் ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க, சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஆனால் கல்வி அப்படின்றது சும்மா சாதாரண எழுத்தறிவு மட்டும்தான். ஆனால் அந்த கல்வியை குடும்ப தலைவிகள் தான் தன்னுடைய குழந்தைகளுக்கு ஒரு ரோல் மாடலாக முன்மாதிரியாக இருக்க வேண்டும். அப்போதான் பின்னாடி அந்த குழந்தை ஒரு நல்ல குழந்தையாக வளர முடியும் அப்படின்றத ரொம்ப அழகா தெளிவாக சொன்னாங்க. அதனால என்னுடைய பேர பிள்ளைகள் என்கிட்ட வளரலை. அதுக்காக மகரிஷி அவர்கள்ட்ட நான் இறைஞ்சி கெஞ்சி மன்றாடினேன், எப்படியாவது என்னுடைய குழந்தைகள், ஏன்னா அந்த சின்ன வயதில் அந்த குழந்தைகள் நல்ல ஒரு மாசு மறுவற்ற பருவத்தில் வளர்ந்தால்தான் பின்னாடியே அவர்கள் நல்ல ஒரு செல்வங்களாக, நாட்டுக்கு உகந்த நல்ல செல்வங்களாக வளர முடியும் அப்படின்றத நான் மகரிஷி அவர்களுடைய சமாதியில் நின்று வேண்டிக்கிட்டேன், ஜெபிச்சுக்கிட்டேன். அடுத்ததாக எனக்கு ரொம்ப குடும்ப அமைதியை பற்றி நிறைய சொன்னாங்க. ஏன்னா மன சஞ்சலத்தோடு இந்த இடத்துல வந்து இந்த புண்ணிய பூமியில் எனக்கு மன அமைதிக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுத்தாங்க, நிறைய சிந்திக்கக்கூடிய திறமைகளையும் கொடுத்தாங்க. அதனால் நான் வந்து என்னுடைய என்கிட்ட இருக்க அந்த ஒரு கெட்ட குணங்கள், குணாதிசயங்கள், அதாவது மருமக நல்ல ப நான் திட்டினதில்லை வஞ்சதில்லை, ஆனால் அந்த பொண்ணு புரிஞ்சுக்கலையே அப்படின்றத அந்த வைப்ரேஷன் இப்படி நீங்கள் அனுப்புங்க, அவங்க நல்லவங்களாகுவாங்க, அவங்க நல்லவங்களாவாங்க அப்படின்ற ஒரு அந்த செய்தியை சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால நம்ம அந்த வைப்ரேஷனை அனுப்பலாம், தொடர்ந்து அனுப்பிக்கிட்டே இருக்கலாம், அனுப்பிச்சா ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்றத மகரிஷி அவர்கள் வழியாக வலியுறுத்திய இந்த நல்ல தெய்வங்கள். அதுபோல் விசிபிள் காட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்கு பணியாற்றுகின்ற பேராசிரியர்கள், அவர்களுக்கு உதவி புரிகின்ற சகோதர சகோதரிகள் அனைவரும் ஒரு நடமாடும் தெய்வங்களாக தான் நான் பார்த்தேன். விசிபிள் காட்ஸ், அந்த விசிபிள் காட்ஸை உருவாக்கினவர் மகரிஷி அவர்கள். அதனால மகரிஷி அவர்கள் என்னாலும் அவர் சொன்ன கூற்றுகளையும் அவர் சொன்ன நல்ல நடவடிக்கைகளையும் அவர் சொன்ன அன்பு, அமைதி, சமாதானம், இதை அனைத்தையும் நானும் என்னுடைய வாழ்க்கையில் கொஞ்சமாவது கடைபிடித்து மற்றவர்களுக்கு என்னால் ஆன்ற இயன்ற உதவிகளையும் நன்மைகளையும் இங்கு வந்துட்டு போனதுனால ஏதோ கொஞ்சமாவது என்னுடைய மனதில் மாற்றம் இருக்கும். அது போன்று இங்கு கூடியுள்ள சகோதர சகோதரிகளும் நம்மளும் ஒரு பத்து பேரை இங்கே கொண்டு வந்து சேர்த்தா உலகத்தையே மாற்ற முடியும். தனி மனிதன் மட்டும் நம்ம மட்டும் மாறக்கூடாது, உலகம் அனைத்தையும் மாற்றணும். ஏன்னா இன்னைக்கு கொலை கொள்ளை அப்படின்னு படித்தா பேப்பரில், அப்போ இப்படிலாம் நம்மளாம் இருக்கிறோம், ஆனால் இது ஏன் நாட்டில் நடக்குது அப்படின்றத நான் I feel feel பண்ணேன். அதனால் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.